ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asmi with Arshi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸ்கூலு, காலேஜு, ஒர்க்குன்னு எல்லாம் பிஸியாக கிளம்பி போயிட்டுருப்பீங்க. கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சி கொடுத்துட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு வந்து ஊர்லேருந்து ஃபோன் வந்துச்சு, அண்ணா ஒய்ஃபுக்கு பேபி பிறந்திருக்குன்னு. ஸோ பார்த்துட்டு வரலான்னு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. அதனால நேற்று நைட்டே பிளான் பண்ணிட்டேன். குட்டீஸை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நானும் அம்மாவும் போய் பேபியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் பொள்ளாச்சிக்கு கிளம்பி ட்ரெயினில் போயிருந்தோம். போயிட்டு பேபியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் ஜாலியாக இருந்துட்டு அப்புறம் வந்துட்டு ஊரில் இருந்து அக்கா பசங்கள்லாம் வந்திருக்காங்க. அக்காவுக்கு ட்வின்ஸு பொண்ணுங்க 2 பேரும். அப்புறம் வந்துட்டு ஒரு குட்டி பையன் இருக்கான். ஸோ அவங்களே பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். போனப்போ பார்த்தா அக்கா வந்து பேர்ட்ஸ் வாங்கியிருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருந்தது. 3 பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இதில் வந்து அந்த ஒயிட் பேர்டு வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகி இருக்குது சீக்கிரமாகவே. அந்த பிளாக் வந்து ஒரு செம்ம கோவக்கார பேர்டாக இருக்குது. அப்புறம் வந்து இந்த எல்லோ ரொம்ப பார்க்க க்யூட்டாக இருந்துச்சு. இந்த ஒயிட் வந்து பாருங்களேன் எப்படி கை மேலே ஏறி வந்திருக்கு. என்னை கொஞ்ச நேரம் உட்கார விடலை. அந்த ரிங்கை போட்டு கொத்தவும், வலையில் கொத்தவும், ஷால் மேலே ஏறி ஸ்டோன்ஸ் எல்லாம் கடிக்கவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக இருந்துச்சு. கீக்கின்னு சவுண்டு போட்டுக்கிட்டே இருந்தது. கேட்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அக்கா சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் இது கூட இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும், பார்க்க பார்க்க ரொம்ப பிடிச்சிரும்.
இங்கே வா.
வீட்டில் வந்து என்ன ஒரு ஒர்க்கு, டென்ஷனு, வெளியில் போகணும் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் இந்த பேர்ட்ஸோடு விளையாடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இன்ஷா அல்லாஹ் நம்மளும் ஃப்யூச்சரில் வாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஆனால் என்னோடய குட்டீஸு இவங்க இந்த பேர்ட்ஸை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. அதுதான் நான் பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் பெருசாக விட்டு குட்டீஸு வாங்கிக்கலான்ட்டு இருக்கேன். இது பாருங்களேன், இவ்வளோ அழகாக நடந்து வந்து மேலே ஏறி ஸ்டோன்ஸ் எல்லாம் கொத்தி கொத்தி இழுக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்துட்டு எனக்கு தனியாக எடுக்க முடியல, என்னோடய தலைக்கு பின்னாடி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக கடிச்சிக்கிட்டே இருக்குது. பார்க்க பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் என்னால் வெளியில் எடுக்க முடியல, ஷால் மேலே ஏறிக்கிச்சு தலையில். அப்புறம் வந்துட்டு வெளியில் வந்து தம்பி உட்காந்துருந்தா அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்து கொஞ்சம் எடுத்து விட்டுறா, ஸ்டோன்ஸ் எல்லாம் முழுங்கிற போகுது அப்படின்னு சொன்னேன்.
இங்கே வா.
அப்புறம் வந்து தம்பி எடுத்து விட்டாப்படி. எடுத்ததுக்கப்புறமா அக்கா பொண்ணுங்க ட்வின்ஸுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க 2 பேருமே வந்து லாஸ்ட் இயர் தான் காலேஜ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. அவங்க காலேஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே சின்ன பாப்பா வந்து பேக்கிங் ஐட்டமெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணுவாள். பெரிய பாப்பா வந்து நான்வெஜ் கொஞ்சம் நல்லா பண்ணுவாள். 2 பேரும் சேர்ந்து இன்றைக்கி என்னை கிச்சன் பக்கமே விடலை, நாங்களே பண்ணிடுறோம், நீங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கீ ரைஸும் எக் கிரேவியும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. நான் அந்த பேர்ட்ஸோடு விளையாடிட்டு இருந்தேன். அப்படியே வீடியோவும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அஸ்மிக்கும் அர்ஷிக்கும் இந்த பேர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே காட்டலாம் அப்படிங்கிறக்காக. அப்புறமா லன்ச் ரெடி ஆயிடுச்சு. கீ ரைஸும் எக் கிரேவியும் வச்சு சாப்பிட்டுட்டு உடனே ஓடிசி கிளம்பிட்டேன். ஏன்னா பாப்பாங்க வரக்குள்ளே வரணும் இல்லையா. சின்ன பாப்பா இன்றைக்கி தான் குரான் ஸ்டார்ட் பண்ணுறா. ஸோ அவளுக்கு வந்து நான் பக்கத்தில் இருக்கணும். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.